இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய தேசத்தில் காஷ்மீர் மாநிலத்தில் பகல்காமில் சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால், பயங்கரவாதிகளால் வெறிநாய்கள் குதறுவதைப் போல அவர்களெல்லாம் சுட்டு வீழ்த்தி கொலை செய்யப்பட்ட கொடூரம் என்பது மனித குலத்தையே பதைபதைக்க செய்யக்கூடிய ஒன்றாகும். இத்தகைய செயலை நாகரிகம் பெற்ற எந்த மனிதர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்பதை உலகம் அறிந்த ஒன்றாகும். கொலையிற் குடியாரை வேந்தொறுத்தல் கலை கட்டதனோடு நேர் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுவதைப் போல, இப்படி கொடூரமான செயல்களை செய்த அத்தகைய மிருகங்களை அழிப்பதுதான் அரசனினுடைய கடமை, அரசினுடைய கடமை என்கிற நிலையில் தற்பொழுது நம்முடைய பாரத தேசம் அந்த தீவிரவாதிகள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பயங்கரவாதிகளினுடைய தளங்களின் மீது பாகிஸ்தானிலே அவர்கள் பாகிஸ்தானினுடைய ஆதரவோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளினுடைய தளங்களின் மீது மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தி அந்த பயங்கரவாதிகளை, தீவிரவாதிகளை பூண்டோடு அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு உலகத்திலே அதர்மத்தை அழிப்பதற்கான ஆற்றல் பெற்றது இந்த பாரத தேசம் என்பதை பறைசாற்றுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாபெரும் செயலை செய்திருக்கக்கூடிய நம்முடைய இந்திய இராணுவத்திற்கும் நம்முடைய பாரத பேரரசிற்கும் நாம் நம்முடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் சமர்ப்பித்துக் கொள்ளுகிறோம். அது மட்டுமல்ல, இத்தோடு இந்த செயல் முடிந்து விடுவதில்லை. இந்த மண்ணில் துஷ்ட சக்திகள் அனைத்தும் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இறைவனினுடைய செய்தியாக இருக்கிறது. அப்படி நம்முடைய பாரத தேசம், இந்த புண்ணிய பூமி, அதற்கான செயலில் நம்முடைய அரசும் நம்முடைய அரசிலே ஆள்கின்றவர்களும் அதற்கான பெரும் வல்லமையை பெற்று பேரருளினுடைய சக்தியை நிலை கொண்டவர்களாக இந்த மண்ணில் அதை நிலைநிறுத்துவதற்கு பாரதம் தர்மம் தலைத்திட, அதர்மம் அழிந்திட, அதர்மத்திலே இயங்கக்கூடிய பயங்கரவாதிகளை, தீவிரவாதிகளை அனைவரையும் பூண்டோடு அழிப்பதற்கான இந்த மாபெரும் செயலில் வெற்றி பெற்றிட இறை பேராற்றலினுடைய வல்லமை அவர்களுக்கு கிடைத்திட மாபெரும் பிரித்தியங்கராதேவி மகாயாகம் நடைபெற இருக்கிறது என்கிற செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். வருகின்ற 26.5.2023 திங்கட்கிழமை மாலை 3:40 மணிக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் பொங்கலூர் வலசுப்பாளையம் பிரபஞ்ச பீடம் தெய்வசிகாமணி சுவாமிகள் அர்ப்பணிப்போடு பிரபஞ்ச பீடம் ஞானசக்தி விநாயகர் ஆலயத்தில் பிரித்தியங்கராதேவி நிகும்பல மகாயாகம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. 1108 சிவனடியார்கள் இதிலே சங்கற்பம் செய்து கொள்ளுகிறார்கள். பல்லாயிரக்கணக்கிலே மக்கள் கலந்து கொண்டு 108 மூலிகைகள், 108 மூட்டை மிளகாய் ஆகுதியிலே சமர்ப்பணம் செய்து கொள்ளுகிறார்கள். நம்முடைய பாரத தேசம் வலிமை பெற வேண்டும். அதர்மங்களை அழிக்கிற இந்த அறப்போரில், இந்த அதர்மத்தை அழிக்கின்ற இந்த போரில் நம்முடைய பாரதம் வெல்ல வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரத தேசத்திற்கும் நம்முடைய ஆட்சியாளர்களுக்கும் அதற்கான வல்லமையை இறை பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றல் வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த மகாயாகம் நடத்தப்படுகிறது. இந்த மகாயாகத்தில் அனைத்து மக்களும் கலந்து கொண்டு அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம்.
அரக்கனாக வாழ்ந்த இரணியன் ஒரு மகாவரத்தை பெற்றான். அவன் எப்பொழுதும் மரணமடையக்கூடாது என்பதற்காக நான் இரவிலும் சாகக்கூடாது, பகலிலும் சாகக்கூடாது, நான் வீட்டிற்குள்ளும் மரணமடையக்கூடாது, வீட்டிற்கு வெளியிலும் மரணமடையக்கூடாது, நான் என்னுடைய ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் இந்த மண்ணிலே படுகிற பொழுது நான் மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டும் என்று ஒரு மாபெரும் வரத்தை பெற்ற இரணியன் கொடூர செயல்களிலே செயல்பட்டு அரக்க செயல்களிலே இறங்கி இந்த உலகத்தில் வாழுகின்ற மக்களுக்கெல்லாம் அவன் பெரும் தீங்கிழைத்துக் கொண்டிருந்த பொழுது இதற்கு விடிவை தர வேண்டும், இதிலே இருந்து விமோச்சனம் பெற வேண்டும் என்பதற்காக நாராயணன் நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த இரணியனை அழித்தார்கள். தன்னுடைய நகங்களினால் எந்த ஆயுதங்களினாலும் இறக்கக்கூடாது என்று வரம் பெற்ற இரணியனுடைய இதயத்தை தன்னுடைய நகத்தினாலே பிளந்து வீட்டிற்கு உள்ளும் இல்லாமல் வீட்டிற்கு வெளியிலும் இல்லாமல் வாசற்படியிலே அவனை வைத்து இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் சந்திக்கிற அந்தி வேளையிலே அவனை அழித்தார்கள். அவனுடைய இரத்தமெல்லாம் மண்ணிலே படாமல் இருப்பதற்காக அந்த குருதியை எல்லாம் இரத்தத்தை எல்லாம் அந்த நரசிம்ம பெருமான் குடித்து விட்டார்கள். அப்படி அந்த இரத்தத்தை, அந்த அரக்கனினுடைய இரத்தத்தை குடித்ததனுடைய விளைவு நரசிம்ம அவதாரத்திற்கே தீங்கான எண்ணங்கள், ஆகாரங்கள், ஆங்காரங்கள் தோன்றி அந்த நரசிம்ம அவதாரம் பார்ப்பதையெல்லாம் அழிப்பதற்கு, அனைவரையும் அழிப்பதற்கு, தென்படுகின்றவர்களையெல்லாம் தீர்ப்பதற்கான செயலிலே இறங்கிய பொழுது இதை சாந்தப்படுத்த வேண்டும், இதை சரி செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திற்கு பேரழிவு ஏற்படும் என்கிற பொழுது சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணின் மூலமாக பார்வதியை, பராசக்தியை பிரத்தியங்கரா தேவியாக அவதரிக்கச் செய்து அந்த ஆங்காரம் கொண்ட அந்த தீய சக்தியினுடைய விளைவாக, துஷ்ட சக்தியினுடைய விளைவாக அவருடைய அம்சத்திலே இருந்து வெளிப்பட்ட அத்தனை தீய சக்திகளையும் விழுங்கிவிட்டு அந்த நரசிம்மனுக்கு சாந்தமளித்த சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து புறப்பட்ட பராசக்தியினுடைய அம்சமான பிரித்தியங்கரா தேவி இந்த உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு, அதர்மத்தை அழிப்பதற்கு சாட்சியாக சான்றாக சிவனால் அவதாரம் செய்யப்பட்ட அந்த பிரித்தியங்கரா தேவி இன்றும் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அந்த பிரித்தியங்கரா தேவியினுடைய அருளை பெறுகிறவர்கள் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு, அதர்மத்தை அழிப்பதற்கு, தங்களுக்கான தீய சக்திகள், தங்களுக்கான முன்வினையிலே ஏற்பட்ட அனைத்து தீய சக்திகளையும் அழித்துவிட்டு எல்லா மனிதர்களும் தர்மத்திற்கான சிந்தனையோடு வாழ்வதற்கான வல்லமையை பெறுகிறார்கள். இதை அனைத்து மனிதர்களும் பெற வேண்டும். நம்முடைய இந்த புண்ணிய பூமி, இந்த புண்ணிய பாரதம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு, அதர்மத்தை அழிப்பதற்கு அனைத்து வல்லமையும் பெற வேண்டும். நம்முடைய ஆட்சியாளர்களுக்கு அத்தகைய வல்லமையை பேரருள் அருள வேண்டும் என்பதற்காக நடைபெறக்கூடிய இந்த மகாயாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் அனைத்தும் ஒன்றுபட்டு நம்முடைய ஆட்சியாளர்களுக்கும் இந்த பாரத தேசத்திற்கும் அது உறுதிப்படுத்துகிற பொழுது அந்த பேராதரவு, அந்த பெரும் சக்தி இறை சக்தியாக மலர்ந்து இந்த தேசத்திற்கு வல்லமையை பிரபஞ்ச பேராற்றலால் வழங்கப்படும். சிவனின் அம்சமாக, சிவனின் வெளிப்பாடாக, சிவனின் எண்ணங்களாக, சிவனின் சிந்தனையாக தர்மத்தை காத்திட, அதர்மத்தை அழித்திடுவதற்கான இந்த சக்தியை, மகா சக்தியை இந்த பிரபஞ்சம் முழுவதும் நாம் பரவச் செய்வோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நாம் எழுச்சி பெறச் செய்வோம். இந்த மண்ணில் வன்முறைகள் இல்லாத, தீவிரவாதங்கள் இல்லாத, போர்கள் இல்லாத புது உலகம் இந்த உலகத்தில் மலரட்டும். அதற்காக பாரத தேசம் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய வல்லமையை இந்த பிரித்தியங்கரா தேவி அருள்வதற்காக நடைபெறுகிற இந்த மகாயாகத்தில் அனைவரும் பங்கேற்று அந்த பெரும் பயனை இந்த பிரபஞ்சத்திற்கு அளிப்பதற்கு தங்களை சமர்ப்பித்துக் கொள்ளுங்கள்.
இந்த மகா யாகத்தில் மகா சமர்ப்பணதாரர்களாக பங்கெடுத்துக் கொள்ளுகிறவர்கள், விரதமிருந்து மகா சமர்ப்பணதாரர்களாக பங்கெடுத்து இந்த மகா வேள்வியிலே சமர்ப்பித்துக் கொள்ள விரும்புகிறவர்கள், நாம் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களிலே தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். எல்லா மனிதர்களும் இந்த மகா வேள்வியில் கலந்து கொண்டு பங்கேற்று பிரித்தியங்கரா தேவியினுடைய பேரருளை பெறுங்கள். குருமகா சன்னிதானங்கள், பீடாதிபதிகள், ஆதீனங்கள், துறவிகள், சன்னியாசிகள், சாதுக்கள், அருளாளர்கள், ஆன்றோர்கள் பலரும் கலந்து கொண்டு மேன்மை செய்யக்கூடிய இந்த மகா வேள்வியில் அனைத்து மக்களும் கலந்து கொண்டு இறை பேரருள் பெறுங்கள். பிரித்தியங்கரா தேவியினுடைய அருளை பெறுங்கள். இந்த உலகில் தர்மம் தலைக்கட்டும், அதர்மங்கள் அழியட்டும், துஷ்ட சக்திகளெல்லாம் ஆகுதியில் வீழ்கின்ற அந்த பொசுங்களைப் போல பொசுங்கி இந்த பூமி புண்ணிய பூமியாக மலரட்டும். வன்முறையற்ற, தீவிரவாதங்களற்ற, போர்களற்ற, அமைதியும் சமாதானமும் நிறைந்த உலகத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சமர்ப்பித்துக் கொள்வதற்கு அனைத்து மக்களும் பங்கேற்று பிரித்தியங்கரா தேவியின் பேரருளை பெறுங்கள். பரிபூரண நல்லாசிகள்.